உழைப்பின் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். உழைப்பின் சக்தியே உலகின் மிக உன்னதமானது. அதை வெற்றி கொள்ளும் ஆற்றல் வேற எந்த சக்திக்கும் கிடையாது என்பதற்கு ஏற்ப உழைப்பால் மட்டுமே உயர்ந்த ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் முதலாம் ஆண்டு கும்பாபிஷேக நிறைவு விழாவினை முன்னிட்டு அரசு பள்ளி அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம் என்ற கூட்டிற்கேற்ப மேலும் அதை பெருமைப்படுத்தும் வகையில் எங்கள் அரசு பள்ளியில் பத்தாம் மற்றும் பன்னெண்டாம் வகுப்பில் சிறந்த மதிப்பெண் பெற்றும் நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற எங்கள் மாணவர்களை கௌரவிக்கும் பொருட்டு தானம் தர்மம் ரெண்டு விஷயம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். தானம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து யார்கிட்டயாவது எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்டு நமக்கு அவங்க கொடுக்கறது. தர்மம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நம்ம கேட்காமலேயே நமக்கு அவங்க நமக்கு கொடுக்கறது. இந்த தானம் தர்மம் ரெண்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா மாறி மாறி எங்கள் அரசு பள்ளி மாணவர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கும் ராம ராம பக்த ஆஞ்சநேயர் சேவை அறக்கட்டளை நிறுவனர் மற்றும் சேர்மன் ஆகிய திரு ஆறுமுகம் ஐயா மற்றும் திருமதி வசந்தா அம்மா அவர்களுக்கும், மேலும் அறக்கட்டளை தலைவர் திரு மற்றும் செயலாளர் ஆகிய திரு முருகேசன் சார் மற்றும் திருமதி நாகநந்தினி மேடம் அவர்களுக்கும் எங்கள் அரசு பள்ளிகளின் சார்பாக நன்றிகளையும் பாராட்டுகளையும் கைத்தட்டல்கள் மூலமாக தெரிவித்துக் கொள்ளலாம். சிறப்பான நாளை வேண்டுமென்றால் நேற்றை விட அதிகமாக உழையுங்கள் என்பதற்கேற்ப தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிகழ்வு இன்று வெற்றி பெற்ற மாணவர்களாகி உங்களை பெருமைப்படுத்துவதற்காக மட்டுமல்ல, நாளைக்கு வெற்றிக்காக காத்திருக்கும் மாணவர்களுக்கும் சேர்த்து நடத்தப்படும் பாராட்டு விழா என்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த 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 இதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ண வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ப்ரைஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் வந்து வாங்கணும். சப்போஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வரல அப்படின்னா ஒவ்வொரு சாட்டர்டேவும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யாருங்க சார் தற்போது ராமசாமி ஐயா அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
சார் பேசினாரா ஒரு நாள் இருப்பார்.
பெருமைக்கும் வணக்கத்திற்கும் உரிய மக்கள் சக்தியினுடைய மேம்பாட்டை மேச்சேரியினுடைய மண்ணின் மைந்தராக இருக்கக்கூடிய வெள்ளாரை நோக்கி நகர்ந்த தென்றலினுடைய வசந்தமாக மகத்தான இந்த மண்ணினுடைய உயர்வுக்கு வசந்தம் திருநகரை உருவாக்கி உயிரோட்டமாக உணர்வுபூர்வமாக இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இன்ன பிற மக்களுக்காக அர்ப்பணித்து, அதோடு மட்டுமல்லாமல் இந்த வசந்தம் திருநகர் என்பது ஆன்மீகத்தினுடைய உயர்வான இந்திய திருநாட்டினுடைய அடிச்சுவட்டை எல்லா மக்களுடைய, எல்லா இளைஞர்களுடைய, எல்லா மாணவ குழந்தைகளுடைய உள்ளத்திலே பதிவு செய்வதற்காக ஒரு திட்டமிட்ட தெளிவான ஒரு நீண்டகால தொலைநோக்கு பார்வையிலே அன்பிற்குரிய ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேய அறக்கட்டளை என்கின்ற ஒரு அமைப்பை மரியாதைக்குரிய தனது உழைப்பால், உன்னதமான செயல் திறனால் நீண்ட நெடிய பயணத்திலே தங்களை ஈன்றெடுத்த பெற்றோருடைய வழிகாட்டுதல், அவர்கள் தெரிவித்த செய்தியினுடைய தன்மையை சமூகத்திற்கு, மானிட குலத்திற்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்கின்ற உணர்வோடு இந்த ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேய அறக்கட்டளையை உருவாக்கி உருவாக்கிய மரியாதைக்குரிய நிறுவன தலைவர் அன்பிற்குரிய எங்களுடைய நெஞ்சத்திலே நேசத்திற்குரிய பாசத்திற்குரிய இனிய மனிதராக குடிகொண்டிருக்கக்கூடிய அன்பிற்குரிய அருமை சகோதரர் ஆறுமுகம் அவர்களே, அவருடைய அன்பு துணைவியார், வாழ்க்கையினுடைய உற்ற துணை, விசுவாசமான ஒரு துணையை தான் இங்கே ராமகாவியமாக இந்த நடன நாட்டிய நிகழ்ச்சியின் மூலமாக இந்த இளம் மாணவ குழந்தைகள், உங்களுடைய மாணாக்கியர் குழந்தைகள் நம்முடைய மனிதத்திலே பதிவு செய்த அந்த விதம் தெய்வீகமான இனிமையான ஒரு கலை நிகழ்ச்சியை கண்டெடுத்து இந்த அரங்கத்திலே மேடையிலே எல்லோருடைய உள்ளத்திலேயும் ஒரு ஆன்மீக தெய்வீகமான உணர்வை பதிவு செய்திருக்கக்கூடிய இன்றைய இந்த நிகழ்ச்சியினுடைய அரங்கத்திலே அன்பிற்குரிய ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேய அறக்கட்டளையினுடைய நிறுவன தலைவரும் அவருடைய அன்பு துணைவியார் அவர்களும் அந்த அறக்கட்டளையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அவர் அவருடைய அருமை புதல்வர், ஒரு குடும்பத்தினுடைய ஒரு குடும்பம் என்பது ஒரு நல்ல பல்கலைக்கழகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அருமையான செந்தமிழினுடைய சொற்றொடர், அதை நிரூபணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த குடும்பத்திலே அவருடைய அருமை மைந்தர் அன்பிற்குரிய முருகேசன் அவர்களும், தலைவர் முருகேசன் அவர்களும், செயலாளர் அவருடைய அன்பு துணைவியார் நாகநந்தினி அவர்களும் உள்ளிட்ட இந்த குடும்பத்தினுடைய உறவு உறுப்பினர்கள் இவர்கள் செய்திருக்கக்கூடிய இந்த செயல், அதனுடைய திறன் காலத்திற்கும் எந்த விதமான விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட நிலையிலே ஆன்மீகம், தெய்வீக தன்மையினுடைய வளர்ச்சி, உதவி அளிக்கக்கூடிய கொடை உள்ளத்தோடு நமக்கு கிடைக்கக்கூடிய பொருளாதாரத்திலே மேன்மையான சமூகத்திற்கு, குறிப்பாக கல்வி பயிலக்கூடிய மாணவ குழந்தைகளுக்கு வழங்கி அவர்கள் மென்மேலும் வளர்ந்து அந்த குடும்பத்தினுடைய உயர்வை ஒரு ஆதார சக்தியாக, உந்து சக்தியாக இருந்து பாதுகாக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே அமைத்திருக்கக்கூடிய அன்பிற்குரிய இந்த குடும்பத்தார் அவர்களுக்கு அனைவருக்குமே தலை வணங்கி நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த விழாவிலே பங்கேற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மேச்சேரியிலே மேச்சேரியுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய பொட்டநேரி பகுதியைச் சேர்ந்த அருள் நம்பி ஸ்போர்ட்ஸ் கிளப் என்று சொல்லக்கூடிய ஒரு அருமையான இளைஞர், இந்த குடும்பத்தினுடைய உறுப்பினர்களைப் போல ஒரு படித்த நல்ல இளைஞர், ஒரு பட்டதாரி, ஒரு பொறியியல் வல்லுநர் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே எம்ஏ படித்த அவர்கள், இன்னும் பல்வேறு விதமான உயர்ந்த கல்வி தகுதியை பெற்ற அவர்கள் மாணவ குழந்தைகளுக்கு கல்வி, விளையாட்டு, ஆன்மீகம் என்கின்ற இந்த குடும்பத்தை சார்ந்த உறவுகளுடைய தொடர்ச்சியாக அருள்நம்பி ஸ்போர்ட்ஸ் கிளப் என்று சொல்லக்கூடிய அந்த நிறுவனத்தை அமைத்திருக்கக்கூடிய அருள்நம்பியினுடைய அன்பு தந்தையார் அன்பிற்குரிய அருணாச்சலம் அவர்கள் அவர்கள் பங்கேற்றிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் அவரை வரவேற்று இந்த அருள்மிகு ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயருடைய அறக்கட்டளையை உருவாக்கிய இந்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் கல்வி பயிலக்கூடிய மாணவ குழந்தைகளுக்கு மேல்நிலை கல்வியிலே பனிரெண்டாம் ஆண்டு பன்னிரெண்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு உள்ளிட்ட அந்த மாணவ மாணாக்கியர்களுக்கு அரசு மேல்நிலை பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணாக்கியர் குழந்தைகளுக்கும் மாணவ குழந்தைகளுக்கும், அதனைத் தொடர்ந்து மேச்சேரி ஒன்றியத்திலே கல்வி பயின்று கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்ல கல்வியினுடைய தரமான தேர்ச்சியிலே முன்னேறி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அவருடைய கல்வியினுடைய தகுதியை மென்மேலும் உயர்த்தி கொண்டு பிறருக்கு வழிகாட்டியாக இருந்து தங்களுடைய தங்களை ஈண்டெடுத்த தாயும் தந்தையும் தங்களுக்கு என்ன விதமான வழிகாட்டுதல், என்ன விதமான அறிவுரை, என்ன விதமான ஆலோசனை, கல்வி என்கின்ற அந்த அடிப்படை தகுதியை உயர்த்தி கொண்டு வாழ்க்கையில் தாங்கள் ஈண்டெடுத்த குழந்தை உயர வேண்டும் என்கின்ற அந்த ஒரு சீரிய லட்சியத்தோடு வந்திருக்கக்கூடிய அனைத்து பெற்றோர் பெருமக்களையும் இந்த பகுதியை சார்ந்த அனைத்து பொதுமக்களையும் நல்ல உள்ளங்களையும் வரவேற்று இந்த நிகழ்ச்சி நீங்கள் வாழ்க்கையில் எக்காரணத்தை கொண்டும் சிறிது நேரம் கூட மறக்கக்கூடாத ஒரு நல்ல நிகழ்ச்சி. காரணம், இந்த குழந்தைகள் பெண் பெண்மை வெல்கவென்று கூத்திடுவோமடா என்று சொல்லக்கூடிய அந்த செந்தமிழுடைய தீங்காவியத்தினுடைய தன்மையைப் போல அந்த மேடையிலே அந்த குழந்தைகளுடைய நளினமான பாவங்களுடைய அந்த பாதங்களுடைய அசைவுகள், அந்த அசைவுகள் நாம் மறக்கக்கூடியது அல்ல. அதனால அன்பான பெற்றோர்களே, பெரியோர்களே, மாணவ குழந்தைகளே, இளைஞர்களே, நல்ல சக்திகளே, இந்த வசந்தம் திருநகரனுடைய வளர்ச்சி இந்த பகுதியினுடைய வளர்ச்சி, மக்களுடைய வளர்ச்சி, மாணாக்கருடைய வளர்ச்சி, குடும்பத்தினுடைய வளர்ச்சி என்கின்ற கருத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நல்ல உள்ளங்களுடைய செயல்பாடு தொடர வேண்டும், வளர வேண்டும். இந்த ஆன்மீக மையத்தினுடைய உயர்வு நமக்கெல்லாம் பெருமை என்கின்ற அந்த அடிச்சுவட்டோடு நாம் தலைவணங்கி இந்த விழாவிலே பங்கேற்ற அத்துணை பேருமே கைகளை உயர்த்தி இந்த குடும்பத்தை வணங்கி நாம் அவர்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த விழாவில் சிறப்புரையாற்றிய மேச்சேரி ஊர்கவுண்டரும் நல்லாசிரியர் விருது பெற்றவருமான ராமசாமி ஆசிரியர் அவர்களுக்கு இந்த ஆஞ்சநேயர் அறக்கட்டளை சார்பாக இந்த பொன்னாடை அணிவிக்கிறேன்.
இது எப்படி பாய் சொல்றது?
அடுத்ததாக அருள்நம்பி ஸ்போர்ட்ஸ் கிளப் உரிமையாளர் திரு அருணாச்சலம் அவர்களுக்கு
ஃபஸ்ட்டு
பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அடுத்ததாக ஆர் வைத்தியநாதன் சார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அடுத்ததாக மேச்சேரி பாய்ஸ் ஸ்கூல் ஹெச்எம்
நாம் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய கல்வியினுடைய உயர்வு மேச்சேரி மண்ணினுடைய தெளிவான வளர்ச்சிக்கு அடித்தளமான ஒரு நல்ல சக்திகளாக மேச்சேரி அரசு ஆண்கள் மேல்நிலை பள்ளியினுடைய தலைமை ஆசிரியையாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்குரிய சகோதரியார் அவர்களும் அவருடைய அன்பு துணைவர் அவர்கள் மாவட்ட கல்வி அலுவலராக பணியாற்றி நிறைவு செய்தாலும் மாணவ கண்மணிகளை மனதார தங்களுடைய கண்ணின் கண்மணிகளாக பாவித்து கல்வியை வளர்ச்சியாக கொண்டு அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் இந்த மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வோம்.
அடுத்ததாக Mecheri boys school H M Sakunthala madam அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. மாவட்ட கல்வி அலுவலராக இருந்து ஓய்வு பெற்ற திரு வளையாபதி ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அடுத்ததாக வெள்ளாறு ஹெச்எம் திரு ராஜா சார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
சார் பார்க்க சொல்லுங்க, யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க.
அடுத்ததாக தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் திரு ராஜசேகர் சார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
ஓகே.
நன்றி.
கண்ணை மூடணும், நான் பண்ணு.